இன்றைய Panjangam June 14, 2024, 14/6/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 32ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. உத்தரம் நட்சத்திரம், வளர்பிறை அஷ்டமி திதி, சித்த யோகம். மகரம் மற்றும் கும்ப ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், குரு, புதன், மிதுனத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று காலை 11:54 சந்திரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், இரவு 10:46 PMக்கு புதன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பயிற்சியாகின்ற காரணத்தினால இன்று காலை 11:54 வரை மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல 3 கிரக சேர்க்கை இன்று இரவு வரை. மத்தியானம் 11 மணி வரைக்கும் சந்திரன் 11 மணி 54 நிமிஷம் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற சந்திரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால மத்தியானத்துக்கு மேல கடன் சார்ந்த விஷயங்களில் ஒரு திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்துவீர்கள். அதே சமயம் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தில் தாமதம் ஏற்படுறதுனால இன்று உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். இன்று இரவு 10:45 மணிக்கு மேல புதன் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுடைய தைரியமான செயல்பாடுகளில் திடீர் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் திடீர் கவலையை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயங்கள் அல்லது கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மத்தியானத்திலேருந்தே உங்களுக்கு கவலைகள் ஜாஸ்தியாகும். மத்தியானம் ஒரு 11:30 மணி வரைக்கும் சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் மன கவலைகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் அல்லது இன்கிரிமெண்ட் சார்ந்த விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல இருந்த புதன் மூன்றாம் இடத்துக்கு போய் பயிற்சி ஆகிட்டாரு. நாளைக்கு காலையில, அதாவது இன்னைக்கு ராத்திரி 14th ராத்திரி 12:25 மேல சூரியனும் பயிற்சி ஆகிறதுனால புதன் மூன்றாம் இடத்துல அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பயத்தை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியான பயம், வழக்கு சார்ந்த பயம்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தையுடன் ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. குடும்பத்தில் வேண்டாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படும். சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்களாங்கிற ஒரு பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் நடக்கும். ரிஷப ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு தொழில் ரீதியாக சில புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் 11 மணி, அதாவது காலை 11 மணி 54 நிமிஷத்துக்கு மேல சந்திரன் 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில வர்றதுனால உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த கவலைகள் விலகுதல், படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மேல் படிப்புக்கு முயற்சி எடுத்தல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் உங்களுடைய பண விவகாரங்களில் இருந்த தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களால் பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மனோகாரகன் சந்திரன் சனியின் பார்வையில் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆக்சுவலாக அலைச்சலை கொடுக்கணும். ஆனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. அதாவது சனி பார்வையில் இல்லாமல் இருந்திருந்தா உங்களுக்கு அலைச்சலை கொடுத்திருப்பார், வேலை பழுவை கொடுத்திருப்பாரு. சனி பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு கவலையை குறைக்கக்கூடிய வகையில் இருப்பார். மத்தியானத்துக்கு மேலே உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியான செலவுகள், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு, உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடனை அடைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். மிதுன ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால மனதைரியம் தரக்கூடிய நற்செய்திகள் வரும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். பண வருமானத்தில் குறைவு இருக்காது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இரவு 10:45 மேல ராசிநாதன் புதன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஆனால் பிடிவாத குணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டாலும் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுனால சிலருக்கு அலைச்சல் அதிகரிக்கும். மத்தியானம் 12 மணிக்கு மேலே தான் வேலை பளுவே ஜாஸ்தியாகும். இந்த வேலைக்கு பண்ணிட்டு வா, அந்த வேலையை பண்ணு, இந்த இடத்துக்கு போயிட்டு வான்னு உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ் கொடுக்கக்கூடிய லிஸ்ட் ஆஃப் அஜெண்டா உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ராத்திரி வீட்டுக்கு வரத்துக்கே லேட்டாக தான் வருவீங்க. 10:30 மணி 11 மணிக்கு மேலே தான் வருவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால இன்று மத்தியானத்துக்கு மேலே உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். நேரமின்மை காரணமாக சில சமயம் சாப்பாடை கூட ஸ்கிப் பண்ணுவீங்க. அதே சமயம் மத்தியானத்துக்கு மேலே, அதாவது சாயந்தரம் 4 மணிக்கு மேலே உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த செலவுகள் குறைந்து அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தாயாருடைய சொல்வாக்கு செல்வாக்கு உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டு குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்துக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தனிப்பட்ட அழகு சாதன விஷயங்களில் உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கும் மெருகேற்றிக் கொள்வதற்கும் செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் 2 மற்றும் 3ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால இன்று குடும்பத்துல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்காக குடும்பத்தினர் கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதனால குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும். உங்களுடைய எதிர்மறை பலன்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான சில மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு முன்னேற்றம், செல்வாக்கு, பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் உயருகின்ற யோகமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக எதிர்மறை பலன்கள் கொண்ட உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுறதா நினச்சிக்கிட்டு உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு உங்களுக்கு உண்டான பதவி உயர்வை பெற்றுக் கொடுப்பதற்குண்டான முயற்சியில் வெற்றியடைவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதியத்துக்கு மேலே செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகளின் திருமண செலவுகள் அல்லது குழந்தைகளின் மேல் படிப்புக்குண்டான செலவுகள் உங்கள் குடும்ப சந்தோஷத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தனவரவில் தொய்வு ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் இன்று பகல் 11:54 இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. அதனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், பேச்சுவார்த்தைகள் நடக்கும். நல்ல வார்த்தைகளை பேசி மரியாதை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வார்த்தைகளினால் உங்களுக்கு தொழில் அமையக்கூடிய யோகம் ஏற்படும். புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிறவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய அறிவு சார்ந்த பேச்சுக்களின் மூலமாக புதிய வேலையில் சேரக்கூடிய அல்லது புதிய வேலையை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாள் முழுவதும் மன தைரியம் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கோ அல்லது நல்ல நிகழ்வுகளுக்கான பண தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. பண வருமானம் ஏற்படுவதன் மூலமாக மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர் மூலமாக இன்று மதியத்துக்கு மேல நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த தொய்வுகள் விலகி உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல செய்தி வந்து குடும்பத்தோட ஒற்றுமையை அடையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதுவும் நீங்க அரசியல் துறையை சார்ந்தவராக இருந்தால் உங்கள் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டிருந்தா கூட மரியாதை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கன்னி ராசி. இன்னைக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் பிற்பகல் பகல் 11:54 ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. ராசிநாதன் புதன் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு ராத்திரி 10:45 மணிக்கு மேலே பயிற்சி ஆகிறாரு. இந்த இரண்டு நிகழ்வுகளும் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இடமாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த எண்ணத்தில் மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்கள் கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை முதலே தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல யோசனையாக செயல்படுத்துவீங்க. உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான அறிவுரைகளை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே, அதாவது ராத்திரி 10 மணிக்கு மேலே அலுவலக ரீதியாக ஏதாவது மெயில் கம்யூனிகேஷன் வந்ததுன்னா அது உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியான வளர்ச்சி ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளிடம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கடனை ஏற்படுத்தினாலும் எதிரிகளின் தோல்விக்கு நீங்கள் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று பகல் 11:54 விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சியாகும் பொழுது குருவின் பார்வையில் வராரு. இன்னைக்கு ராத்திரி 10:45 மணிக்கு மேலே விரையாதிபதி புதன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த இரண்டு நிகழ்வுகளும் உங்கள் குடும்பத்தில் குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த குழந்தைகளுக்காக சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். அந்த சந்தோஷத்திற்காக என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு இன்னைக்கு சில செலவுகளை செய்வீங்க. ராத்திரிக்கு மேலே, அதாவது சாயந்தரம் 7 மணிக்கு மேலே எங்கேயாவது அவுட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஷார்ட் டேர்ம் அவுட்டிங், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க பேசி உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துருப்பாங்க, உங்களை கோபப்படுத்தியிருப்பாங்க, முன்கோபத்தை வெளிப்படுத்த வச்சிருப்பாங்க. இதனால் உங்களுக்கு கௌரவம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இன்னைக்கு அது சம்பந்தமாக எடுத்த முயற்சி உங்களுக்கு பாதிப்பை குறைக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சந்திரன் விரயஸ்தானத்துக்குள்ளே வரும்பொழுது குரு பார்வையில் வர்றதுனால உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சந்திரன் மத்தியானம் 11:54 விரயஸ்தானத்துக்குள்ளே வரும்பொழுது குரு பார்வையில் இருப்பார். அதனால் உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மன அவதிகள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மன அவதிகள், குடும்பத்தினால மன அவதி, குடும்பத்தில் இருக்கிறவங்களால சங்கடம் போன்ற சங்கடங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் போக்கக்கூடிய வகையில் இருக்குது. கவலைகள் மறந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி சப்போஸ் வேலை செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு கவலைகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள், தடுமாற்றங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். விருச்சிக ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காரணத்தினால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். அதாவது அமோகம்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் மரியாதை கிடைப்பதற்கும் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களால உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி உங்கள் செல்வாக்கை ஏற்றிக்கொள்வதற்கோ வளர்த்து கொள்வதற்கோ யோகம் ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மத்தியானத்துக்கு மேலே குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உங்களுடைய பதவி உயர்வின் மூலமாக இடமாற்றம் ஏற்படும். வெளியூர் ப்ரமோஷன், வெளியூர் டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயங்களால் நீங்கள் வெளியூருக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பஸ்தானத்துக்கு புதன் சுக்கிரனின் பார்வை இன்று இரவு 10 மணிக்கு மேலே வர்றதுனால குடும்பத்தில் எதிர்மறை பலன்கள் அல்லது எதிர்பாலின நண்பர்கள் மூலமாக எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்கள் வரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்களுடைய சுய சம்பாத்திய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதை விற்கலாமா வேண்டாமா இல்லை கைமாற்றி விடலாமா நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அது பற்றிய முயற்சி எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சனியின் பார்வையிலேருந்து செவ்வாய் விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க என்ன எடுத்தாலும் உங்களுக்கு அது வெற்றியை தரும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான, அதாவது வேலை விஷயமா நீங்கள் எடுக்க முயற்சி வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். தசமஸ்தானாதிபதியான சூரியன் சப்தமஸ்தானத்தில் குருவோடு இணைஞ்சு இருக்கிறதுனால நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பையும் இழந்த கௌரவத்தை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. 9 மற்றும் 10ஆம் இடங்களில் சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு அனுகூலமான சந்தோஷமான செய்திகள் வரும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கும். காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் திடீர் வெற்றிகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக நீங்கள் பேங்க்கில் லோனோ இல்லை பேங்க்கில் ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ணிவிட்டு அது ரொம்ப நாளாக இழுத்தெடுப்பு வேலையில் இருந்ததுன்னா இன்றைக்கி அதில் வெற்றி செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுவதன் மூலமாக மன அமைதியும் சுகமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக சில முயற்சிகளில் ஈடுபட்டால் அது வெற்றிகள் கிடைக்கும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் அந்த தொழிலில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று பதட்டத்தை ஏற்படுத்தினாலும் மத்தியானம் 11:54 வரைக்கும் பதட்டத்தை கொடுக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும். அதன் பிறகு நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக பிற்பகலுக்கு மேல் நற்செய்திகள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மத்தியானத்துக்கு மேல வேலையில் சேருவதற்குண்டான ஆர்டர் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடல் கடந்த பயணத்திற்காக அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஃபாரின் முயற்சி எடுக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஏதாவது டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா அந்த டாக்குமெண்டேஷன் ப்ரொசீஜரில் இன்றைக்கி சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய வெற்றி ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். கடல் கடந்த பயணத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மகர ராசி. இன்று பகல் 11:54 வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. எங்கேயாவது வெளியில் ஷாப்பிங் போகிறீங்கன்னா மத்தியானம் 12 மணி வரைக்கும் உங்களுடைய பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். உங்களுடைய மொபைல் ஃபோன் பர்ஸ் எங்கேயாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் இன்று சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடன் சார்ந்த உறவுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், வீண் கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவி உறவுல தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்ப நிம்மதி கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடனும் அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படும். ஆனால் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே அவங்க கிட்ட தான் உங்கள் உடன் பிறந்தவர்கள்ட்டையோ இல்லை குழந்தைகள்கிட்டயோ ஏதாவது ஒரு அட்வைஸ்க்காக போகும்பொழுது அவங்க உங்ககிட்ட பாராமுகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மத்தியானத்துக்கு மேலே அலைச்சல் அல்லது மன உளைச்சல் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு நீண்ட நாளாக பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த சில விஷயங்கள்ல உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மத்தியானத்துக்கு மேலே ஆர் ஈவினிங்க்கு மேலே உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற உங்கள் பேரில் இருந்த குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி. இன்று பகல் 11:54 வரை சப்தமஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்துவார். கொஞ்சம் பிடிவாத குணத்தோடு செயல்படுவீங்க. அதனால் உங்கள் நண்பர்கள், உங்களுடைய சக பணியாளர்கள்லாம் உங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மதியம் 12 மணிக்கு மேலே சந்திரன் 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் மாற்றல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சுகக்குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சுகக்குறைவு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்கள் மீது குற்றச்சாட்டுகள் பதியப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது தப்பான விஷயத்தை சொன்னதா உங்க பேர்ல குற்றச்சாட்டு சுமத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால பிடிவாத குணத்தோட செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. மத்தியானத்துக்கு மேல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள் எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். மத்தியானம் வரைக்கும் நண்பர்களாக பேசினவர்கள், மத்தியானம் 12 மணி வரைக்கும் நண்பர்களாக இருந்தவங்கெல்லாம் சாயந்தரத்துக்கு மேலே எதிரியாக செயல்படுறதுக்கு அல்லது பாராமுகமாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் சொன்ன சொல் காப்பாற்ற முடியாததுனால உங்கள் பேரில் இருக்கக்கூடிய நன்மதிப்பு மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நன்மதிப்புக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் கடன் வாங்கி முதலீடு செய்து புதிய தொழில் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சற்று முன்யோசனையோடு செயல்படுறது நல்லது. ஏன்னா இப்போ கடன் வாங்குறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. சார் கடன் வாங்கினாலும் சார் குடும்பமே நடத்த முடியும், பிஸ்னஸே பண்ண முடியும்னா மினிமலிஸ்டிக்காக வாங்குங்க. குறைந்தபட்ச அளவுக்கு கடன் வாங்குங்க. அதிகமாக கடன் வாங்கி உங்களுடைய பாரத்தை உயர்த்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது.
மீன ராசி 6 மற்றும் 7ஆம் இடங்களில் சந்திரன் இருக்கின்ற காரணத்தினால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு சுப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்களுக்காக எடுத்த முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அது மத்தியானத்துக்கு மேலே. மத்தியானம் வரைக்கும் உங்களுடைய கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. பண விவகாரங்களில் திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டதுன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கடன் மூலமாக உதவிகளை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள நாள். குடும்பத்தில் ஏகப்பட்ட உறவினர்களின் வருகை, குடும்பத்தில் ஏகப்பட்ட பராமரிப்பு செலவுகள், வீடு, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களால் அதனால் கையிருப்பு கரையக்கூடிய சூழ்நிலை. இதில் பத்தாவதுக்கு ஆஃபீஸ் விஷயத்திலும் உங்களுடைய பிஸ்னஸ் விஷயத்திலும் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நிலுவைத் தொகை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில் நீங்கள் சிரித்து பேசி எதையும் சாதிக்க முடியாது. ஆனால் இன்றைக்கி சிரித்து தான் பேசுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் அறிமுகம் அல்லது நண்பர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமையும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இதுவரை இல்லாத அளவுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.